எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்க அதிபர் தேர்தல் பல பரபரப்புகளை தாண்டி அடுத்த கட்டத்திற்கு போயிருக்குன்னு தான் சொல்லணும். இப்போ சமீபத்தில் ஜூலை 15லிருந்து ஜூலை 18 வரைக்கும் நடைபெற்ற குடியரசுக் கட்சியுடைய தேசிய மாநாட்டில் முன்னாள் அதிபராக இருந்த டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் அந்த கட்சியோட அதிபர் வேட்பாளராக மூன்றாவது முறையாக நியமிக்கப்பட்டிருக்காரு. இந்த நியமனம் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்த சமீபத்தில் அவர் மேலே ஒரு துப்பாக்கி சூட் நடந்தது இல்லையா, இந்த துப்பாக்கி சூட்டில் அவருக்கு காதில் அடிபட்டு இன்ஜுரி ஆகி இப்போ மீண்டும் அந்த காதில் வந்து பேண்டேஜோட ஸ்டேஜில் நின்று பேசினது, இதெல்லாமே அந்த கட்சிக்குள்ள ஒரு பெரிய ஆரவாரத்தை எழுப்பியிருக்கு. அந்த கட்சிக்காரங்கள்லாம் ட்ரம்ப்போட நாமினேஷனை மகிழ்ச்சியோட கொண்டாடிட்டு வராங்க. இந்த 3 நாள் நடந்த குடியரசுக் கட்சியோட தேசிய மாநாட்டில் இன்னொரு முக்கியமான அறிவிப்பும் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. நம்ம அதை பற்றி முன்னாடியே பேசியிருந்தோம். ட்ரம்ப் கூட யாரு துணை ஜனாதிபதி வேட்பாளராக நின்று போட்டி போட போறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்கு ட்ரம்ப் அதில் வந்து விடை சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் யாரை அறிவிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒஹாயோ மாநிலத்தில் செனட்டராக இருக்கக்கூடிய ஜேடி வான்ஸ் அப்படின்றவர் தான். இந்த ஜேடி வான்ஸ் தான் ட்ரம்ப்போட இணைஞ்சு குடியரசுக் கட்சியோட துணை ஜனாதிபதி வேட்பாளராக வரக்கூடிய நவம்பர் தேர்தலில் 2 பேர் இணைஞ்சு போட்டி போட போறாங்க. ஜேடி வான்ஸ் உள்ளபடியே ஒரு பெரிய வரலாறை படைச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். அவருக்கு இப்போ வந்து 39 வயசு ஆகுது. ஸோ இந்த இளம் வயதிலேயே ஒரு பெரிய கட்சியோட மிக முக்கிய பதவிக்கு நாமினேஷனை ஜேடி வான்ஸ் வாங்கியிருக்கிறதுனால ஒரு பெரிய வரலாறு படைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் வந்து ஜேடி வான்ஸோட கிட்டத்தட்ட 40 வயது மூத்தவர். ஸோ இந்த இரண்டு பேர்களுக்குமே எப்படி கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆக போகுது, இரண்டு பேருமே எப்படி சேர்ந்து இந்த தேர்தலை வேலை செய்ய போறாங்கன்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கிளப்பியிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், ட்ரம்ப்பை வந்து ஜேடி வான்ஸ் அறிவிச்சார் இல்லையா, இந்த ஜேடி வான்ஸோட அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் இவர் தான் துணை ஜனாதிபதி வேட்பாளராக குடியரசுக் கட்சி சார்பாக போட்டி போடுறாருன்ற ஒரு அஃபீஷியல் அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் இந்தியாவில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தெலுங்கு பேசும் மாநிலங்களில் ஒரு பெரிய உற்சாகமே வந்திருக்கு. இதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு உங்களுக்கு பெரிய கேள்வி எழலாம். அங்கதான் ஒரு பெரிய தகவலே இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜேடி வான்ஸோட மனைவி உஷா சிலுகுரி வான்ஸ் அப்படின்றவங்க தான். உஷா சிலுகுரியோட ஆரிஜினே வந்து ஆந்திர பிரதேஷ் தான். இதனாலேயே வந்து ஜேடி வான்ஸோட மனைவியை இருக்கக்கூடியவங்க ஒருவேளை ட்ரம்ப் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றார் அப்படின்னா அமெரிக்காவோட செகண்ட் லேடி, அதாவது அதிபரோட மனைவியை ஃபர்ஸ்ட் லேடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி துணை அதிபரோட மனைவியை செகண்ட் லேடின்னு சொல்லுவாங்க. அந்த லெவலுக்கு உஷா சிலுகுரி வான்ஸ் வந்து அந்த இடத்துக்கு போவாங்க. இது உண்மையிலேயே பெருமை மிகு தருணம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஆந்திர மக்களாகட்டும் பிளஸ் உஷா வான்ஸோட நெருங்கிய உறவினர்களாகட்டும் எல்லாருமே பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ யார் இந்த உஷா வான்ஸ், அவங்களோட பின்புலம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். என்னதான் உஷா சிலிகுரி வான்ஸோட பூர்வீகம் ஆந்திராவா இருந்தாலும் அவரோட அப்பா வந்து சென்னையில தான் பிறந்திருக்காரு. நம்ம சென்னையில பிறந்து அதுக்கப்புறம் இங்க சென்னையிலேயே படிச்சுட்டு 1980களில் அமெரிக்காவுக்கு போய் செட்டில் ஆயிருக்காங்க. 1986ல உஷா சிலிகுரி அமெரிக்காவில் பிறக்கிறாங்க. அதை தொடர்ந்து அங்கேயே வந்து படிச்சுட்டு ஏல் லா ஸ்கூல்ல வந்து சட்டக்கல்வி படிச்சுட்டு அப்புறம் வந்து அமெரிக்கால வழக்கறிஞராக மாறுறாங்க. உஷா சிலுகுரி வான்ஸோட பூர்வீகமே பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வெஸ்ட் கோதாவரி பகுதிகள் தான் சொல்லணும். இப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய உறவினர்கள் எல்லாமே இந்த அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் இது உண்மையிலேயே ஆந்திர மக்களுக்காகட்டும் இங்க இருக்கக்கூடிய சிலிகுரி கம்யூனிட்டிக்காகட்டும் ஒரு பெருமை மிகு அறிவிப்பு தான் அப்படின்ற ரீதியில தகவல்கள் சொல்லிட்டு வராங்க. உஷா சிலுகுரியோட தந்தை சென்னையில பிறந்ததா சொன்னேன் இல்லையா, அவங்களோட தந்தையோட சகோதரியுமே சென்னையில தான் பிறந்திருக்காங்க. அவங்க பேர் சாரதா. அவங்களுமே இப்போ சென்னையில மருத்துவராக பணியாற்றிட்டு வராங்க. இவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி தான் போயிருக்கு. இவங்க ஒரு செய்தி நிறுவனத்துக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுக்கு உண்மையிலேயே இது பெருமை மிகு தருணம் தான். நான் வந்து உஷாவோட கல்யாணத்திற்கு யூஎஸ் போயிருந்தேன். உஷாவோட தொடர்ந்து நான் வந்து மெசேஜ் மூலியமா பேசிட்டு இருப்பேன். இப்போ குடியரசுக் கட்சியோட துணை அதிபர் வேட்பாளரோட மனைவியா இருக்கிறதுனால இவங்களோட உயர்வு என்பது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த தேர்தலில் அவங்க வெற்றி பெறணும்ன்றது எங்க விருப்பமா இருக்கு அப்படின்ற ரீதியில கருத்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேசல விசாகப்பட்டினத்துல ட்ரம்போட வெற்றியை எதிர்நோக்கி காத்திருக்காங்க 96 வயதான ஒரு மூதாட்டி. இவங்களுக்கும் அதே காரணம் தான். ஏன்னா உஷா சிலிகுரி வான்ஸோட நெருங்கிய உறவினர் இந்த 96 வயது மூதாட்டி. இவங்க பேர் வந்து சாந்தம்மா. இவங்க அடிப்படையிலேயே ஒரு பிசிக்ஸ் ப்ரொஃபஸராக இருந்திருக்காங்க ஆந்திரா பல்கலைக்கழகத்தில், அதாவது விசாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஆந்திரா பல்கலைக்கழகத்தில் ப்ரொஃபஸராக வேலை செஞ்சு ரிட்டையர் ஆயிருக்காங்க. இப்போ இந்த 96 வயசுலையுமே தொடர்ந்து வந்து டீச்சராக ஒரு பிரைவேட் யூனிவர்சிட்டியில் வேலை செஞ்சுட்டு வராங்க. இவங்களுக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சி தந்திருக்கு இந்த அறிவிப்பு. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க இது வரைக்கும் வந்து உஷா சிலிகுரியை நேரில் பார்த்ததே இல்லை, இருந்தாலும் எங்க குடும்பத்தோட தூரத்து உறவினர் அப்படின்ற ரீதியில எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை அடைச்சிருக்கு. அவங்களோட எதிர்காலத்துக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த 96 வயது சாந்தம்மாவும் ஒரு பெரிய அறிக்கை கொடுத்திருக்காங்க. உஷா சிலிகுரி வான்ஸோட அந்த ஒரு உயர்வு இருக்கு இல்லையா, இந்த உயர்வை தெலுங்கு பேசும் மக்கள்லாம் கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அந்த அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறம் உஷா சிலிகுரி வான்ஸ் இந்தியா முழுக்க ஒரு பெரிய செய்தியா மாறி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அவங்களோட நெருங்கிய உறவினர்களாகட்டும், சாரதா அம்மால இருந்து சாந்தம்மா வரைக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அவங்களுடைய உறவினர்களை தாண்டி இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த தேர்தலில் ஒருவேளை ட்ரம்ப் ஜெயிச்சு வந்தார் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உஷா வான்ஸ் வந்து அமெரிக்காவோட செகண்ட் லேடி அப்படின்ற பட்டத்தை பெறுவாங்க. உஷா வான்ஸோட தந்தையின் பெயர் சிலுகுரி ராதாகிருஷ்ணா. சென்னையில பிறந்த இவர் அடிப்படையிலே ஒரு இன்ஜினியர். 1980களில் யூஎஸ் போறாரு. அதுக்கப்புறம் உஷாவும் அவரோட சகோதரியும் அங்கேயே பிறக்கிறாங்க. பிறந்து அங்க உஷா வந்து சட்டப்படிப்பை மேற்கொண்டு 2013ஆம் ஆண்டு ஏல் லா ஸ்கூல்ல இவங்க படிச்சுட்டு இருக்கும்போது அவங்களோட வருங்கால கணவரான ஜேடி வான்ஸை அவங்க பார்க்குறாங்க முதல் முறையா. அதற்கப்புறம் இரண்டு பேருமே சந்திச்சு உரையாடுறாங்க. இது நாளடைவுல காதலா மாறுது. 2014ஆம் ஆண்டு இரண்டு பேருமே அமெரிக்காவில் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு 3 குழந்தைகள் இருக்காங்க. உஷா சிலிகுரு வான்ஸ் ஏல் லா ஸ்கூல்ல சட்டப்படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு வழக்கறிஞராக வேலை செய்கிறாங்க இல்லையா.
அந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அமெரிக்க உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய ஜான் ராபர்ட்ஸ் அப்படின்ற நீதிபதி கீழே அவங்க முன்னாடி வந்து கிளர்க்காக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது போக நிறைய பட்டப்படிப்புகளும் தொடர்ந்து படிச்சுட்டு இருந்திருக்காங்க. 2014 வரைக்கும் உஷா வந்து டெமோக்ராட் கட்சியோட ஆதரவாளராக இருந்திருக்காங்க. இடதுசாரி கொள்கைகளுக்கும் சில இடத்துல ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதற்கப்புறம் தான் நாளடைவில் இவங்களோட ஆதரவை குடியரசு கட்சி நோக்கி திருப்பி இருக்காங்க. இப்போ வந்து இப்போ சமீபத்தில் நடைபெற்ற குடியரசு கட்சியோட தேசிய மாநாட்டில் உஷா வான்ஸ் வந்து மேடை ஏறி பேசுறாங்க. அவங்க இப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு நடுத்தர குடும்பத்திலிருந்து தான் வளர்க்கப்பட்டேன் அப்படின்ற ரீதியில ஒரு கருத்து சொல்லி அவங்களோட பேக்ரவுண்ட் பற்றிலாம் பேசுறாங்க. என்னோட பெற்றோர்கள் இந்தியாவிலிருந்து வந்தவங்க அப்படின்ற ரீதியெல்லாம் அந்த பழைய ஹிஸ்டரியெல்லாம் அங்கே பேசி, அதற்கப்புறம் அவரோட கணவரும் குடியரசுக் கட்சியோட துணை ஜனாதிபதி வேட்பாளரான ஜேடி வான்ஸை அந்த மேடையில் அறிமுகப்படுத்துறாங்க. அதற்கப்புறம் அவர் வந்து ஒரு நீண்ட உரையை நிகழ்த்துறாரு. ஸோ இந்த ஆர்என்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, ரிப்பப்ளிக்கன் நேஷனல் கன்வென்ஷன், இதுதான் ஒரு பெரிய செய்தியாக இருக்கு. அமெரிக்காவை தாண்டி பல நாடுகளும் இதில் கவனிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் மூன்றாவது முறையாக குடியரசுக் கட்சியோட பிரசிடென்ட் கேண்டிடேட்டாக மாறி இருக்காரு. 2014 நின்னாரு, அப்போ ஜெயிச்சாரு. 2020 மீண்டும் நின்னாரு, அங்கே ஒரு தோல்வி கிடைச்சது. மீண்டும் 2024 இப்போ வந்து நின்றுருக்காரு. ஆர்என்சியோட இறுதி நாளான ஜூலை 18ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் பேசும்போது மீண்டும் அவரோட கடுமையான குற்றச்சாட்டை எதை நோக்கி வைக்கிறாரு அப்படின்னா இமிகிரேஷன் நோக்கி தான் வைக்கிறாரு. இமிகிரேஷனை அவர் கடுமையாக சாடுறாரு. அது மட்டும் இல்லாமல் மீண்டும் கொரோனா வைரஸை சைனா வைரஸ் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் இப்பெல்லாம் தொடர்ந்து போர் போயிட்டு இருக்கு இல்லையா, ரஷ்யா யுக்ரைன் போராகட்டும், அப்புறம் இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் எல்லாமே நான் வந்து ஒரே டெலிஃபோன் காலில் இந்த போரெல்லாம் முடிச்சிட முடியும் அப்படின்ற ரீதியில பல ஸ்டேட்மெண்ட்லாம் அவர் மேடையில் இருந்து கொடுக்குறாரு. என்னதான் ஒரு பக்கம் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஜெயிச்சா அமெரிக்க ஜனநாயகத்திற்கு ஆபத்தா முடியும், அதனால ஜோ பைடன் தான் மீண்டும் வரணுன்ற ஒரு குரல் இருந்தாலும் இப்போ நடந்திருக்கக்கூடிய அந்த தேர்தல் பரபரப்புகள் எல்லாம் இந்தியாவில் ஒரு பெரிய செய்தியா மாறி இருக்கு. உஷா சிலுகுரி வான்ஸோட அந்த உயர்வுமே இந்தியாவில் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குன்னு தான் சொல்லணும். இன்னொரு முக்கியமான விஷயம், அமெரிக்காவில் Joe Biden versus Donald Trump அப்படி இருந்தாலுமே யார் ஜெயிச்சாலுமே இந்தியாவுக்கு ஒரு பெருமை இருக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பக்கம் ஜோ பைடன் கூட துணை ஜனாதிபதி வேட்பாளராக ஜனநாயக கட்சி சார்பாக மீண்டும் கமலா ஹாரிஸ் போட்டி போடுறாங்க. இந்த பக்கம் டொனால்ட் ட்ரம்ப்போட துணை ஜனாதிபதி வேட்பாளராக போட்டி போடக்கூடிய ஜேடி வான்ஸோட மனைவி உஷா ஒரு பூர்வீக இந்தியர். ஸோ இதனாலேயே வந்து இந்த பக்கம் பைடன் ஜெயிச்சாலும் ஒரு பூர்வீக இந்தியர் வந்து அமெரிக்க அரசியலில் ஒரு உயர்வான பதவியில் இருப்பாங்க. இந்த பக்கம் ட்ரம்ப் ஜெயிச்சாலும் ஒரு பூர்வீக இந்தியர் வந்து அமெரிக்க அரசியலில் ஒரு உயர்வான பதவியில் இருப்பாங்க. அமெரிக்காவில் இந்தியர்களோட பங்களிப்பு தொடர்ந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருதுன்னு தான் சொல்லணும். மெடிக்கல் ஃபீல்ட்லேயே ஆகட்டும், டெக்னாலஜி ஃபீல்ட்லேயே ஆகட்டும், தொடர்ந்து இந்தியர்களோட ஆதிக்கம், அவங்களோட வளர்ச்சி வந்து கூர்ந்து கவனிக்கப்பட்டுட்டு வருது. ஏற்கனவே சிலிக்கான் வேலியில் அதிகமான இந்தியர்கள் வந்து பல நிறுவனங்களோட தலைவராக இருக்காங்க. சுந்தர் பிச்சையில் ஆரம்பிச்சு யூடியூப்போட ஹெட்டாக இருக்கக்கூடிய நீல் மோகன், மைக்ரோசாஃப்டோட ஹெட்டாக இருக்கக்கூடிய சத்யா நாதெல்லா, இவங்க எல்லாமே இந்தியர்கள் தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியை தாண்டி இந்தியர்களோட கான்ட்ரிபியூஷன் அமெரிக்க அரசியல்லையும் தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருக்கு. வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.